Kamarajar ஓட கையெழுத்து ரொம்ப அழகாக இருக்கும். கையெழுத்து நல்லா இருந்தால் தலையெழுத்து நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் Kamarajar ஐயா விஷயத்தில் அது ஒரு தப்பான கருத்து. Kamarajar ஐயாவோட கையெழுத்தும் அழகாக இருந்தது, அவரோட அரசியல் வாழ்க்கையும் வளமாக இருந்தது. ஒன்பது ஆண்டு கால பொற்கால ஆட்சியை தமிழகத்திற்காக வழங்கியவர் Kamarajar ஐயா. Kamarajar ஐயா நிறைய கடிதங்கள் எழுதியிருக்கிறாங்க. அதில் சில கடிதங்களில் இந்திய அரசியலமைப்பு எப்படி இருக்கணும், இந்திய அரசியலமைப்பை எப்படி மாற்றினா நல்லா இருக்கும், அது இந்திய மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் அந்த அரசியலமைப்பை எப்படி எழுதணும், அதை மக்கள் எப்படி எதிர்கொள்வாங்கன்னு சொல்லி பல கருத்துக்கள் அடங்கிய சில கடிதங்கள் Kamarajar ஐயா எழுதினாங்க. ஆனால் அந்த Kamarajar ஐயா இறந்ததுக்கப்புறம் சில கடிதங்கள் காணோம். இப்போ வரைக்கும் அது யாரோ ஒருத்தர்கிட்ட இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த கடிதங்கள் எல்லாம் திருடப்பட்டது. Kamarajar ஐயா இறப்பிற்கு பிறகு அரசியல் அமைப்பு சம்பந்தமாக அவர் எழுதின அத்தனை கடிதங்களும் காணாமல் போயிருக்குது. Kamarajar ஐயாவோட அந்த கடிதங்கள் இருந்திருந்தா இன்னைக்கு இந்திய அரசியல் அமைப்பில் தேவையில்லாத நிறைய சட்டங்கள் எடுத்திருப்பார். தேவையான சட்டங்கள் நிறைய இருந்திருக்கும். மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமைஞ்சிருக்குங்கிறதுல எள்ளளவும் சந்தேகம் இல்லை. Kamarajar ஐயா மறுபடியும் உயிரோட வந்தாதான் அந்த கடிதங்கள் என்ன இருந்ததுன்னு நமக்கு தெரிய முடியும். Kamarajar ஐயா என்றுமே சிறந்த யுக்திசாலி.